கற்றல் என்பதும் கற்பித்தல் என்பதும் காகித நோட்டுகளோடு முடிந்து போகிற ஒன்று அல்லது பாடத்திட்டங்களை ஒப்பேற்றி ஓயும் சடங்குத்தன்மையான ஒன்று என்ற புரிதல்தான் இப்போதும் பலரிடம் இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு கல்வியினதும் நிறைவு அதற்கு பிந்திய தருணங்களுக்கானவை என்பது தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டே வருகின்றது. கற்றவற்றை பரீட்சிக்கும் பரீட்சை முறைமைகளையும் அவை ஊதி வெளியிடும் பெறுபேறுகளின் நீட்சிகளையும் சான்றிதழ் கலாசாரத்தின் ஓர மதில்களில் பாராட்டு பெறுவதையும் மாத்திரமே இப்போது வரை எமது கல்வி சமூகம் கொண்டாடி திரிகிறது. அந்த கொண்டாட்டம் முன்பள்ளி முதல் முதுகலை மாணி தகுதி நிலை வரை ஒரு வாய்ப்பாட்டு வகை மாதிரியாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வகை மாதிரியில் மாற்றம் ஒன்று வராதா என எண்ணியிருந்த காலங்களில் ஒரு நாள் நான் எதேச்சையாக சந்தித்த ஒரு நிகழ்ச்சி திட்டம்தான் அது.
මේ පෙට්ටිය තනියම උස්සන්න. මම තමයි මා පට්ටංගිල්ල.
ஒரு மொழியை கற்றுக் கொடுத்தல் என்பது அந்த மொழியை பேசுகின்ற எல்லோருக்கும் கைவந்து விடுவதில்லை என்பது மிக எளிமையான ஒரு சூத்திரம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த சூத்திரத்தை பல்வேறு காரணங்களுக்காக தொடர்ச்சியாக நிராகரித்து வருகிறது புலம்பெயர் தமிழ் கற்பித்தல் சமூகம். ஒரு மொழியை சரளமாக பேசுதல் என்பது அந்த மொழியை இன்னொருவருக்கு கற்றுக் கொடுப்பதற்கான தகுதி பட்டயம் அல்ல என்பதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமலேயே கற்பித்தல் கலாசாரத்தின் பாதைகள் நீண்டு விரிந்து கிடக்கின்றன இங்கு. அது ஒரு முழுமையான சிங்கள கிராமம். விடும் மூச்சு காற்றிலிருந்து அங்குள்ள மூலை முடுக்குகளின் எல்லா வளைவுகளிலும் சிங்கள பண்பாடு அப்பிக்கிடக்கும் ஓர் ஊர்தான் அது. அப்படிப்பட்ட அந்த ஊரின் ஒரு சிங்கள தோட்டக்காணியில் கேட்டுக்கொண்டிருந்தது அந்த தாளக்கட்டும் ஜதியும்.
දොම් දනන දොම් දනන දොම් දනන දොම් දෝ.
මේ විදිහෙන් පෙට්ටිය අරගෙන දෙන්නෙක් දොම් තනන්න දොම් තනන්න දොම් තනන්න දොම් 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 තනන්න දොම් තනන්න දොම් තනන්න දොම් அப்படி.
இருபத்தி ஏழு tamil ஆசிரியர்கள் அந்த தோட்டக்காணியில் நின்று அண்மையில் நடைபெறப்போகும் தமது நிகழ்வொன்றுக்காக ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தார்கள். பச்சை சிங்கள கிராமம் ஒன்றில் கத்தை கத்தையாய் பேசும் tamil ஆசிரியர்கள் இரண்டு மொழியிலும் உரையாடியபடி இருந்தார்கள். பல தசாப்த இனமுரண் கொண்ட யுத்தத்திற்கு பின்னதான இலங்கையின் மாற்றம் மொழி அடையாளத்தில் இருந்து பேசப்பட வேண்டியது ஒன்று என்பது வெறும் அரசியல் மாத்திரமல்ல. அதற்குள் இனப்புரிதலும் மானுட மீட்சியும் கூட அடங்கும். இலங்கைக்குள் வாழும் இனங்கள் ஒருவர் அடுத்தவருடைய மொழியை தெரிந்து வைத்திருத்தலின் அவசியமும் சரளமாய் பேசுவதூடான புரிந்துணர்வில் இன மீள் ஒருங்கிணைப்பின் தடை முடிச்சுக்கள் அவிழும் தேவையும் ஒரு சேர நடந்து முடிகிறது. இணையவழி கற்கை கூடாக சிங்கள மொழியினை இரண்டாம் மொழியாக கற்றுத் தேர்ந்த மன்னார், யாழ்ப்பாணம், மலையகம் போன்ற பிரதேசங்களை பூர்வீகமாக கொண்ட இருபத்தி ஏழு tamil ஆசிரியர்களே அன்று அந்த சிங்கள பிரதேச தோட்டக்காணிக்குள் நின்று கொண்டிருந்தார்கள். புலம்பெயர் நாடுகளில் இரண்டாம் மொழியாக தமிழை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களும் அமைப்புகளும் செய்ய தவறும் ஒரு பெரும் காரியத்தை இந்த இருபத்தி ஏழு ஆசிரியர்களுக்கும் சிங்களம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்.
இது முக்கியமாக அரச ஊழியர்களுக்கு நூற்றி ஐம்பது மணத்தியாலம், அதாவது டீச்சர்ஸ் வந்து இரண்டாம் மொழியாகிய தமிழாக்கள் வந்து சிங்களம் படிக்கணும், சிங்களாக்கள் வந்து tamil படிக்கணும். அந்த வகையில் இவங்க இவங்களோட டீச்சர்ஸ் வேறு வேறு ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இவ்வளோ காலமாக நூற்றி ஐம்பது மணத்தியாலத்தின் நிறைவின் நிறைவு அதாவது நிறைவடைய போகிற நேரத்தில் வந்து தாங்கள் படித்ததை வந்து அப்ளை பண்ணணும்.
நிலட் என்ற அமைப்பின் நிகழ்ச்சி திட்டத்திற்கு அமைய நடைபெற்று முடிந்த இந்த இணையவழி சிங்கள கற்கை நெறியின் முடிவில் கற்றுத்தேறிய ஆசிரிய மாணவர்கள் ஒரு சிங்கள கிராமத்திற்குள் களமிறக்கப்பட்ட ஒரு பயிற்சி தருணம்தான் அது. செயன்முறையற்ற அறிமுறைகளால் விளையப்போவது ஒன்றுமில்லை என்பதை புரிந்து வைத்திருப்பவர்களால் தான் பாடத்திட்டங்களையும் பரீட்சைகளையும் பெறுபேற்று அட்டை மதிப்பெண்களையும் தாண்டி இப்படி சிந்திக்க முடிகிறது.
அனைவருக்கும் வணக்கம்.
உண்மையிலே இந்த நிகழ்வு வந்து மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. காரணம், பல்வேறு பிரதேசங்களை சேர்ந்த ஆசிரியர்கள் இந்த நிகழ்விலே ஒன்றிணைப்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த நிலட் நிறுவனத்துக்கு முதலாவது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய விரிவுரையாளருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த இடத்திலே யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆசிரியர்கள், கொழும்பை பிறப்பிடமாக கொண்ட ஆசிரியர்கள், மலையகத்தையும் பதுளை போன்ற பிரதேசங்களை பிறப்பிடமாக கொண்ட ஆசிரியர்கள் நிறைய பேர் இணைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. படிப்பு என்பதை தவிர நான் பொதுவாக பார்க்கின்ற விடயம் உறவுகள் தொடர்பாக. இந்த இடத்துல இந்த நிகழ்வு சம்பந்தமாக ஒரு முப்பது உறவுகள் ஒன்றிணைப்பது வரவேற்கத்தக்கது.
தாம் கற்றுக்கொண்ட மொழியை பிரயோகம் செய்யும் களங்களை பயிற்சியின் ஒரு அங்கமாக நிலட் நன்கு திட்டமிட்டிருந்தமையை இங்கு காணக்கூடியதாக இருந்தது. மொழியை கற்று தேர்ந்துவிட்டோம், சான்றிதழ் வாங்கிவிட்டோம், நிறைவு நாளின் அற்புத தருணம் என்று சமூக வலைத்தளங்களில் படங்களை பதிவேற்றிவிட்டோம் என்பதோடு திருப்தி கொள்ளும் நடப்பியல் வியாதிகளிலிருந்து தப்பி இந்த ஆசிரிய மாணவர்களுக்கு ஃபீல்ட் ட்ரிப் என்ற களப்பயணம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள் நிலட் அமைப்பினர்.
கட்டாயம் பயிற்சி மிக நல்லா நடந்தது. நிறைய கற்றுக்கொண்டோம் பயிற்சியில். அந்த டைமில் எங்களுக்கு கொஞ்சம் முதல் டீச்சர்ஸே எங்களுக்கு ஆக்கலையால் தெரியாது. ஜூமில் தான் நிறைய ஜூமில் தான் ஃபுல் கிளாஸும் போயிட்டு போச்சு. அப்போ இப்போ நாங்கள் எல்லாரும் ஆளையால் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. இப்போ எங்களோட மேடம் வந்து சரியான பாசிட்டிவ், சந்திரிகா மேடம் சரியான பாசிட்டிவும் சரியான ஆக்டிவ். அதை இந்த ட்ரிப்பிலும் பார்த்தோம். மற்றது சிங்கள கல்ச்சரும் எங்களுக்கு நாங்கள் ஜூமில் படிக்க வெறும் கதை அளவில் தான் இருந்தது. கல்ச்சர் எங்களுக்கு கொஞ்சம் தெரிய வேணும். அப்போ அது பன்சலைக்கு போனதில் எங்களுக்கு நிறைய அந்த சிங்கள கல்ச்சரை நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. மற்றது இப்போ இங்கே வந்திருக்கிற ஒரு மல்வானில் ஒரு ரம்புட்டான் தோட்டத்துக்கு, அந்த ரம்புட்டான் தோட்டத்தில் வந்தாலும் எனக்கு எங்களுக்கு நிறைய சின்ன பிள்ளைகள் இந்த சிங்களீஸ் ஃபேமிலி அவங்க வந்து பேசக்குள்ள அந்த அனுபவங்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஃபீல்ட் ட்ரிப் சரியான முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
ஒரு மொழியை கற்றுக்கொள்ளல் என்பது அதன் நெடுங்கணக்கையும் யாப்பிலக்கணத்தையும் அறிந்து கொள்வது மாத்திரமோ அல்லது திருக்குறள்களை பாடமாக்கி போட்டி வைத்து ஒப்புவித்துப் போவதைப் போல அந்தந்த மொழிகளில் உள்ள முதிசங்களை விழுங்கி சத்தி எடுப்பதோ அல்ல என்பதை இந்த பயிற்சி நெறியின் ஒழுங்கமைப்பு வெளிப்படுத்தியபடி இருந்தது.
අම්මා වරුනේ අම්මා වරුනේ අම්මා වරුනේ අම්මා වරුනේ.
ලොවේ සමා එකම දේ දූ දරුවන් වේවා.
වාදනයේ වේදනයේ ලස්සන ලොවට நாளை மலர்கிறது. ලොවේ සමා එකම දේ දූ දරුවන් වේවා.
ஒரு மொழியை அறிதல் என்பதன் பெரும் பகுதி அந்த மொழிக்குரிய அல்லது மொழிக்குரியவர்களின் பண்பாட்டை, கலாசாரத்தை, வாழ்வியல் முறைமைகளை அறிவதில் பெருமளவு தங்கியிருக்கிறது. இதை சரியாக உணர்ந்ததால் தான் சிங்கள மொழியை கற்றுக்கொண்ட tamil ஆசிரிய மாணவர்கள் பயிற்சி முடிவில் ஒரு சிங்கள கிராமத்துக்குள் ஃபீல்ட் ட்ரிப் என்ற களப்பயண இலக்கினோடு இறக்கிவிடப்பட்டிருந்தார்கள். தூக்கிச் சுமக்கும் பண்பாட்டை, பண்பாட்டின் ஒரு அம்சமான ஆன்மீக சித்தாந்தங்களை அனுபவித்தலும் அறிந்து கொள்ளலும் குறித்த அந்த மொழி பேசவும் மொழிக்குரியவர்களோடு ஊடாட்டம் செய்யவும் பேருதவி புரிகின்றது. இந்த ஆசிரிய மாணவர்கள் ஃபீல்ட் ட்ரிப் என்ற தமது கலைப்பயணத்தை அன்றைய தினம் அதிகாலை கலனியாவிலுள்ள ஒரு பௌத்த விகாரையில் ஆரம்பித்து தனி சிங்கள கிராமம் ஒன்றில் உள்ள சிங்கள குடும்பத்துக்கு சொந்தமான ரம்புட்டான் தோட்டம் வரை நகர்த்தியிருந்தார்கள்.
ஃபீல்ட் ட்ரிப்ல வந்து ஒரு சிங்கள ஏரியாவுக்கு தான் வரணும். அதுக்கு முதலாவது கழனி பன்சலை விகாரைக்கு போய் அங்க முதலாவது கதைச்சது வந்து ஒரு மல் வட்டி பூ வட்டி விற்கிற ஆளோட ஆஹ் ஆஹ் நாங்க படிச்ச இலக்கங்கள் படிச்சோம் தானே, அதை விலை கேட்கறது வாங்குறது அந்த அப்ளை பண்ணினாங்க. அப்ப அழகாக கதைச்சினோம். நாங்க அதுல வீடியோ எடுத்து வச்சிருக்கிறோம். பிறகு அப்படியே உள்ளுக்குள்ள போய் எங்களுடைய பிக்குவோட ஆமத்தரோட நாங்கள் எவ்வாறு அவங்களுக்கு அவங்களுக்குரிய சொற்களும் நாங்கள் சொல்லி கொடுத்தோம். அப்ப அதையும் படிச்சுட்டு இப்ப இங்க ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு சூழல்ல நாங்க வந்திருக்கிறோம். ரம்புட்டான் சீசன், இந்த ரம்புட்டான் சீசன்லையும் கூட இது ஒரு சிங்கள ஏரியாண்டபடியா ஆஹ் நாங்கள் படிச்ச அந்த சொற்களை வடிவா அவங்க அப்ளை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. சீயட்ட கீயதை கீய கடந்த புழு வந்த எத்தனை புடுங்கலாம், நூறு ரூபாய்க்கு எவ்வளவு தருவீங்க, எத்தனை பேர், ஆஹ் அது எல்லாத்தையும் கூட்டி எத்தனை ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வருகிற பொழுது அப்ப அவங்களை அப்ளை பண்ணிக்குள்ள நான் ஒரு இன்ஸ்ட்ரக்டர், அவங்களுடைய லெக்சரர் நான். ஆஹ் அதை விட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை விட இதுல வந்து எங்களோட இறுதி நிகழ்வில நாங்கள் படிச்ச அவலத்தையும் வந்து ஒரு நிகழ்ச்சியா ஒரு கலை விழா செய்யணும். அப்படி என்ன தமிழர் இவங்க தமிழாக்கள், tamil டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் வந்து சிங்கள கலாச்சார உடை அணிந்து ஆஹ் தங்களுடைய கலை நிகழ்வுகள் எல்லாம் சிங்கள பாட்டு, அடுத்த நாடகம், அதாவது வடக்கை இணைக்கின்ற பாலங்கள், அடுத்தது அழகாக ஒரு படித்ததை வச்சு ஒரு டியூட் ஒன்று செய்கிறது. அது வந்து எதிர்காலத்தில் அவங்க என்னத்தை படித்தோம், அவங்களோட பிள்ளைகளுக்கு இது உதவும். இதெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கல். இப்போ உங்களுக்கு தெரியும் ஃபோர் சி கிரிட்டிக்கல் திங்கிங், அதை ப்ராக்டிக்கலாக ஒரு கினஸ்தட்டிக் அனுபவ ரீதியாக கற்பதற்குரியதாக கடைசியாக அந்த புத்தகம் அவங்க எழுதுவாங்க. இவ்வாறாக ஒரு அப்ளை பண்றதுக்காக நாங்கள் இந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். இது ஒரு தேசிய கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் நிலட்டினால் ஒழுங்குபடுத்தப்பட்டது ஒன்று.
விகாரையின் மதகுருக்கள், நிர்வாகிகள், பக்தர்கள் என பலருடனும் பேசும் வாய்ப்பினூடாக ஏட்டில் கற்ற சிங்கள மொழியை களத்தில் பிரயோகம் செய்து கற்க கசடற என்பது நிகழ்ந்திருக்கிறதா என சுய மீளாய்வு செய்து கொண்டிருந்தார்கள். அதேபோல ரம்புட்டான் பழங்களை விளைவித்து விற்பனை செய்யும் பெரும் தோட்டத்து உரிமைக்கார மூன்று சந்ததி சிங்கள குடும்பம் ஒன்றுடன் வார்த்தைகளால் உறவாடி ரம்புட்டான் வாங்கும் வாணிப உரையாடி அன்று முழுவதும் அந்த களத்தில் வாழ்ந்திருந்தார்கள் அந்த ஆசிரிய மாணவர்கள்.
நிறைய அனுபவங்கள் இருக்குது. மற்றது எல்லாம் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு மற்றது திரும்பி இந்த மாதிரி ஒரு தோட்டத்துக்கு, ரம்புட்டான் தோட்டத்துக்கு வந்து பழத்துகளை பார்த்து பறித்து வாங்கிட்டு போனது. மற்றது நிறைய என்னையோட எனக்கு கொஞ்சம் சிங்களம் தெரியறதுனால மற்ற மற்றவங்களுக்கு நிறைய அந்த ரம்புட்டான் எப்படி வாங்குறது, அந்த அப்படி இப்படி இந்த விலை அது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் நிறைய பேர்.
இன்முகத்துடனான வரவேற்பு, விருந்தோம்பல், தங்கள் தோட்டம் பற்றிய விவரிப்பு, வாங்கும் ரம்புட்டான்களுக்கான விலையேற்பு, முற்றத்தை கூட்டி பெருக்கி ஆசிரியர்கள் ஆடி பாடி ஒத்திகை பார்ப்பதற்கான இட ஒதுக்கீடு என மொழி கற்றல் என்ற மூலத்தில் நின்று நிறைய சங்கதிகள் அந்த ஒற்றை பயணத்தில் நிகழ்ந்தபடி இருந்தன.
රඹුටන් වර්ග ගොඩක් තියෙනවා. රතු රඹුටන්, කහ රඹුටන්, මේක තමයි අපි මැලේසියන් රඹුටන් කියන්නේ. එතකොට ඒක ඊට අමතරව පොකට් රඹුටන්, ඒ වගේ ගොඩක් රඹුටන් ජාති තියෙනවා. ඒක හැමදේම අපේ වත්තේ හිටවලා අපි තියෙනවා. මොකද කස්ටමර්ස්ලාට පෙන්වන්න.
எனது பேர் இடிஎம் அகலங்க. I'm Munidasa Kumaratunga පාඨශාලේ මම පැය එකසිය පනහ මේ ටැමිල් පාඨමාලාව හදාරන්නේ. ඉතින් මේ ඇත්තටම දැන් අපි සිංහල විදියට ටැමිල් කියන්නේ මොකද්ද ට්‍රැඩිෂනල් එක. ඉතින් අර ඒගොල්ලෝ කල්චර් එක හැමදේම අපි ඉගෙන ගන්නවා.
අපි රඹුටන් වත්තේ තියෙන මොනවද රඹුටන් වර්ග කියලා. අර ඈත තියෙනවා එක ජාතියක්. ඒ කියන්නේ පොකට් රඹුටන් එක. අර ඈතටම පේන්නේ. ඊට පස්සේ මේ මල්නාඩු ස්පෙෂල් කියන ජාතිය.
Tamil வாணிப கூடங்கள், தமிழர் திருவிழாக்கள், வழிபாட்டு தலங்கள், வெவ்வேறு பிரதேசங்களில் வாழும் tamil குடும்பங்கள் போன்றவற்றோடு பேசவும் பழகவும் பண்பாட்டு பரிமாணங்களை அனுபவம் கொள்ளவும் இரண்டாம் மொழியாக தமிழை கற்கும் புலம்பெயர் மாணவர்களுக்கு tamil கற்பித்தல் சமூகம் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி வழங்குமா?
கற்கை நெறியின் ஒரு அம்சமாக களப்பயணங்கள் செய்ய திட்டங்கள் போடப்படுமா, அல்லது அவற்றை பெற்றோர்கள் பார்த்து கொள்ளுங்கள் என விட்டுவிட்டு மீண்டும் திருக்குறள் போட்டியும் நெடுங்கணக்கு பாடவிதானமும் சான்றிதழ் பெறும் அற்புத தருணங்களை முகநூலில் பதிவேற்றியோயும் வளமையான சலிப்பூட்டலும் தான் நிகழுமா என்பதை காலம்தான் கூற வேண்டும்.